ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காற்றுல வந்து நம்ம கோழி குண்டை பாதுகாப்பாக பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் வந்து நானே இந்த கோழி குண்டு இந்த சாரல் அடிக்காதையும் இருக்கணும். அதனால் வந்து நான் கட்டிட்டு போயிடலான்ட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுமாரி சேஃப்டியாக படுதா கட்டிட்டோன்னா இப்போ சாரெல்லாம் அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அடிக்காது. நம்ம கீழேயும் இந்த மாதிரி பிடிச்சி நம்ம கட்டிடணும் பறக்காத அளவுக்கு. காற்று அடிச்சு லேசாக காற்று அடித்தாலே நம்ம சீட்டி தானே போட்டிருக்கோம், பறக்கிற அது பறந்துடும். வந்து பாருங்க, இப்பயே இதை கையை வச்சாலே இப்போ சீட்டிலாம் பறக்காத இருக்கிறதுக்காகவே நாங்கள் ஏற்கனவே போட்டுட்டோம். கிளாம்புலாம் இதே பாருங்க, இந்த மாரி கொக்கி மாரி இருக்கும். இதில் தான் ஜாயின் பண்ணி நம்ம இதை வந்து இந்த சீட்டை வந்து இது பண்ணியிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால் காற்றடிச்சாலும் இது பறக்காது. இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்காக அதே பாருங்க, அந்த கயிறும் கட்டி நம்ம நல்லா இறுக்கமாக வச்சுட்டோமா, மேலே வந்து ஒயரை வந்து ஃபுல்லாக நம்ம இந்த மாரி ஓடு எடுத்து வச்சுட்டோம். அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா கயிறு அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் எல்லா பக்கமும் நம்ம கட்டி வச்சுட்டோம். எதுக்கும் சேஃப்டி தானே, கொஞ்சம் வேகமாக காற்று கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் வந்து சேஃப்டியாக இருந்துக்கலான்ட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். காலையிலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த பாருங்க, சாரல் அடிக்காத இருக்கிறதுக்கு கோழி கூண்டு வந்து பாதுகாப்பாக இதையும் நம்ம கட்டி முடிச்சாச்சு. இப்போ பாருங்க, கோழி கூண்டு வந்து அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உள்ளார பார்த்தீங்கன்னா கோழி வந்து முட்டை இடுறதுக்கு வந்துச்சு வழக்கம் போல் மாடிக்கு. காலையிலே இது நேற்று அவங்க வந்து முட்டை விடல, இன்னைக்கு வந்து காலையிலே வந்துட்டாங்க. தூக்கி பார்க்க கொஞ்சோண்டு பயமா இருக்கு. இப்போ இருக்கா என்னன்னு பார்த்துக்கோ. முட்டை இருக்கு, ஒரு முட்டை இருக்கு. அது வேற கோழி விட்டுட்டு போன முட்டை. ஆனா இவங்க வந்து இன்னும் விடவே இல்லை. அவங்க விட்டுட்டு இன்னும் போல, விட்டுட்டு கிளம்பிடுவாங்க முட்டை விட்டுட்டு. இப்போ ஓரளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க, கோழி குண்டு வந்து நல்லா நம்ம கட்டி சேஃப்டி பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, ரோப் வச்சு கட்டியாச்சு. அடுத்தது சாக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா கோழி குண்டு நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும் இல்லையா? அதனால எல்லாம் வந்து நம்ம கட்டணும். இது வந்து ரெண்டு கோழி, முன்னாடி ஒரு கோழி விட்டுச்சு, இப்போ ஒரு கோழி இப்போ உட்காந்துருந்தது இல்லையா, அந்த கோழி வந்து விட்டுச்சு. அதான் வெளியில இப்போ போயிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. முன்னாடியே காலையில நேற்று முட்டை விடல, அதனால இன்னைக்கு வந்து காலையில ஒரு கோழி விட்டுச்சு, இன்னொரு கோழியும் விட்டுச்சு. நம்ம எங்க பாப்பா வந்து முட்டை கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம காற்று லேசாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட வந்து நம்ம வந்து எல்லாம் முடிச்சிட்ட வேலையெல்லாம் நம்ம கீழே இறங்கி போக வேண்டியதுதான். ஓகே பாய், இதோட வீடியோ முடிச்சுக்கோங்க.